அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளுடைய பதிவு பார்த்திங்கன்னா நான்காவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றின ஒரு பதிவு தான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவும் உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வாங்க இப்போ அப்படியே நம்மளோட வீடியோவை பார்க்கலாம். இன்றைக்கு போல் எப்பவும் போலவே ஒரு 3 o'clock எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழையெல்லாம் வர மாதிரி இருந்தது அப்படின்றதுனால என்ன பண்ணியிருந்தேன்னா, முன்னாடி நாள் போட்டிருந்த கோலத்தை எல்லாம் பார்த்திங்கன்னா நான் பெருக்கிட்டு தான் படுத்தேன். நைட்டே பெருக்கி எடுத்துட்டேன். ஏன்னா மழை பெஞ்சதுன்னா பார்த்திங்கன்னா அந்த கோலங்கள்லாம் அந்த காற்றுல பறந்து மழையிலலாம் நனைஞ்சி காலையில் எழுந்திரிச்சி நம்மளுக்கு வேலை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய வேலை ஆகிடும், அது எல்லாமே அப்படியே படிஞ்சிரும் அந்த கோலம்லாம். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா முன்னாடி நாளே பெருக்கி விட்டுட்டேன். அதனால் எனக்கு அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா ஈஸியாகவே இருந்தது. சரி வெறும் துடைக்கிறத மட்டும் தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து துளசி மாடத்துக்கிட்டேயும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து துளசி மாடத்துக்கிட்டேயும் வந்து அந்த மஞ்சளில் வந்து அழிச்சிட்டு அந்த இடத்துல ஒரு கோலத்தை போட்டுப்பேன். ஸோ அதனால் அதையும் வந்து நல்லா அந்த இடத்த தொடச்சி விட்டுட்டு அங்கேயுமே மஞ்சள் தடவி சின்னதாக ஒரு கோலத்தை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து சில டவுட் வந்து சில சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க. அதை பற்றியும் நான் இந்த வீடியோ பதிவில் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னன்னாக்கா இது கமெண்ட்ஸில் நம்ம ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா, நம்ம விவரமாக சொல்கிறது அப்படின்றது வந்து நம்ம பேசி சொல்லும்போது தான் அது வந்து கொஞ்சம் விளக்கமாக நம்மளால் சொல்ல முடியும். கமெண்ட்ஸில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நம்மளால் விளக்கமாக சொல்ல முடியாது. அதனால தான் வந்து நான் உங்களுக்கு ரிப்ளைல பண்ணியிருப்பேன், நான் லாங் வீடியோவில் உங்களுக்கு இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பிரியா அப்படின்ற ஒரு சிஸ்டர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது எந்த டைம் கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எந்த நேரத்தில் விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா தீபத்தை வந்து வெளியில் முதல்ல ஏற்றிட்டு தான் உள்ளே ஏற்றணுமா அப்படின்னு சொல்லியும் கேட்டிருந்தாங்க. அதுக்கான எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ என்னென்னாக்கா எப்போவுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றத பார்த்திங்கன்னா அதிகாலையில் 3:30லேருந்து 5:30 வரைக்கும் இருக்கிற நேரத்தை தான் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இது உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் இதால் பலன் அடைஞ்சிருக்காங்க. நானும் இதால் நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்கேன். அதனால் வந்து எனக்குமே இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நம்பிக்கையான ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லுவேன். யாருமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தானே அதை நம்ம உறுதியாக சொல்லுவோம். கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. நான் இதை தொடர்ந்து நிறைய வாட்டி செஞ்சுருக்கேன். இப்போ நான் வீடியோஸ் கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் இதை கண்டினியூஸாக பண்ணலை. அப்பப்போ வந்து வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் எனக்கு தோன்ற நாளைக்கு வந்து நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றுவேன். அதை வந்து வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே போல் பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றியும் அந்த நேரத்தை வந்து என்னென்ன சிறப்பு அப்படின்றத பற்றியும் நான் நம்ம வீடியோ பதிவுகளில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றி சொல்லியாச்சு. அதே போல் தெய்வத்தை வந்து நம்ம எப்போவுமே வெளியிலேருந்து உள்ளே அழைச்சிட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா தீபத்தை வந்து வெளியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே கொண்டுட்டு போகிறோம். அது மாதிரி ஏற்றுறது தான் வந்து சரியான வழிமுறை. அதனால் வந்து ஃபஸ்ட்டு எப்போவுமே வெளியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே கொண்டுட்டு போகணும். நிலைவாசல் கிட்டேயோ இல்லை துளசி மாடம், துளசி மாடம் வச்சுருக்கவங்க துளசி மாடத்துக்கிட்ட ஏற்றிட்டு அடுத்து நிலைவாசல் கிட்டே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்க கிட்ட விளக்கு ஏற்றிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து சரியான வழிமுறை. அதுக்கப்புறமா வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எந்த விஷயத்தை நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அது நடக்குது அப்படின்றதும் வந்து உண்மையான விஷயம். பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம பேசுகிறதுக்காக கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு நேரத்தை வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா வந்து அம்மு அம்மு அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோஸ்க்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். நம்ம ஒய்டி ஸ்டுடியோவில் நம்மளுக்கு தேவையான ஒரு சாங்கை வந்து இப்போது டவுன்லோட் பண்ணிவிடுவோம். டவுன்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து நம்மளுடைய கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். அதாவது நம்மளுடைய my music அப்படின்ற ஒரு ஆப்பில் வந்து நம்மளுடைய ஃபோனில் அது வந்து ஸ்டோர் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எடிட்டிங்லேயே நமக்கு வந்து மியூசிக்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம அதை டச் பண்ணும்போது my music அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அந்த மை மியூசிக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னாவே நீங்கள் வந்து ஒய்டி ஸ்டுடியோவில் டவுன்லோட் பண்ண உங்களுக்கு பிடிச்ச அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து சேவ் ஆகிருக்கும் இல்லையா? அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாவே உங்களோட வீடியோஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சேவ் சாங்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும், பேக்ரவுண்ட் மியூசிக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது ரொம்ப ஒரு ஈஸியான விஷயந்தான். அதுக்கடுத்து வந்து மகேஸ்வரி சிஸ்டர் வந்து ஆப்க்கு இது அந்த இதுக்கு கீழே, அதாவது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நீங்கள் எப்படி கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டிருந்தாங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் மியூசிக் எதுவுமே கொடுக்கல. அது நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே அது வருதா என்னன்ற டீட்டெயில் எனக்கு தெரியல. இது வேணால் நீங்கள் யூடியூப் சேனல் எதுலையாவது சர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மியூசிக் லிங்க்லாம் நான் அப்லோட் பண்ணலை. நம்ம நார்மலாக வந்து மியூசிக்கை டவுன்லோட் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ண மியூசிக்கை வந்து நான் என்னோடய வீடியோஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி பேக்ரவுண்டில் செட் பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். மற்றபடி டிஸ்கிரிப்ஷனில் வந்து அது காமிக்கிறதுன்றது வந்து எனக்குமே அது எப்படின்றது தெரியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் வரக்கூடிய எது சேனல்ஸில் எதுலையாவது ஒன்றுத்தில் சர்ச் பண்ணி பாருங்கள். அப்புறம் மகேஸ்வரி சிஸ்டர், நீங்கள் சொல்லியிருந்த மாதிரி வீட்டில் நம்மள அப்படி தான் சொல்லுவாங்க, உனக்கு தெரியாது, உன்னால் செய்ய முடியாது, நீ ஆரம்பிக்காத, அப்படி தான் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேசுகிறதுக்காகவாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதை செஞ்சு சக்ஸஸ் பண்ணி காமிக்கணும். ஸோ அதுதான் நம்மளுடைய ஒரு என்ன சொல்கிறது, அவங்க செய்யக்கூடிய அந்த மோட்டிவேஷன் டிமோட்டிவேஷனை தான் வந்து நம்ம மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும். நம்மளால் முடியாதுன்னு சொல்லும்போது நம்ம இல்லை என்னால் முடியும், நான் செஞ்சு காட்டுவேன்னு சொல்லி நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு போகணும். அந்த டிமோட்டிவேஷனே நம்ம மோட்டிவேஷனாக மாற்றிக்கணும். ஸோ கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். தொடர்ந்து சேனல்ஸில் வந்து வீடியோஸ் கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் செட்டிநாடு அம்மணி அண்ணி சேனலில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கான டவுட்டை கேட்டிங்கனாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்மளுக்கு கண்டிப்பாக ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. அதனால் அவங்கக்கிட்டேயும் கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் யூடியூப்லேயே வந்து சர்ச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக நிறைய வீடியோஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கக்கிட்டேயும் நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். ஸோ அதனால் எந்த காரணத்தை கொண்டும் என்ன நம்மளுக்கு இது தெரியல, நம்மளால் இதை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸை எப்போவுமே ஸ்டாப் பண்ணாதீங்க. அதுக்கான வழிமுறைகளையும் நமக்கு யூடியூபே வச்சுருக்கு. அதனால் அதிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் ஸ்டாப் பண்ணாமல் கண்டினியூஸாக போட ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலைகளை பற்றியும் அப்படியே பார்க்கலாம். என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னாக்கா, துளசி மாடமெல்லாம் தொடச்சி கழுவி முடிச்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்டெல்லாம் அழகாக கோலம் போட்டு முடிச்சுட்டு நம்மளுடைய நிலைவாசலுக்கு நேராகவும் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ரொம்ப அழகாக ஒரு புள்ளி வச்ச கோலம் தான் போட்டுக்கிட்டேன். தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோலம் தான் போட்டிருக்கேன். இது வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, ட்ரெடிஷ்னலாக இருக்குது. இது மாதிரி பார்க்கும்போது நிலைவாசலும் ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ அதனால தான் நான் தொடர்ந்து இந்த மாதிரி கோலங்களை போட்டு அழகாக அதுக்கு செம்மண் வச்சு அதுக்கு நடுவில் தீபம் ஏற்றி பூ வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த வெளிச்ச இருட்டு நேரத்தில் இது மாதிரி ஒரு கோலத்துக்கு நடுவில் அந்த தீபத்தோடு பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்களுமே என் சேனலில் வந்து இந்த மாதிரி கோலத்துக்கு நடுவில் விளக்கேற்றி வச்சு பூ போட்டு பார்க்கும்போது எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. எப்போவுமே ஆரம்ப காலத்தில் வந்து எந்த ஒரு விஷயமும் நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்த உடனே சக்ஸஸ் ஆகிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கான ஹார்ட் ஒர்க் நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் நம்ம அதோடைய சக்ஸஸை பார்க்க முடியும். ஸோ தொடர்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செஞ்சிட்டே இருக்கும்போது அதில் ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு நிச்சயமாக ஏற்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் தொடர்ந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜைகளையும் செஞ்சிட்ருக்கேன். அதே போல் நியூவாக வந்து சேனல்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்க சிஸ்டர்ஸ்க்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம், ஆரம்பத்தில் எடுத்த உடனேவே பார்த்திங்கன்னா நமக்கு வியூஸ் போயிடும், சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுது. நடுவில் நம்ம கொஞ்சம் எந்த விதத்துலேயும் வந்து வீடியோஸை வந்து பிரேக் பண்ணாமல் கொடுத்துட்டே இருக்கணும். நல்ல விஷயங்களை கண்டென்ட்டை நிறைய யோசித்து அதே போல் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோவில் அவங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜு இந்த மாதிரி கொடுத்துட்டே வரும்போது ஆரம்பத்தில் வியூஸ் கம்மியாக தான் போகும். ஆனாலும் நம்ம செய்யக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நானும் தினந்தோறும் அதே போல் ஒரு நம்பிக்கையோடு தான் என்னோடய சேனலுமே நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய என்ன கேட்பாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் இதே கோலம், அதே போல் நிலைவாசல் பூஜை, பூஜை ட்ரெடிஷ்னல் இப்படியே கொடுத்துட்டே இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கூட கேட்பாங்க.
நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை தானே நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். எப்போவுமே நான் வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே சேர்த்து செஞ்சு கொடுத்துட்ருப்பேன். அதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு வியூஸ் போகவே கிடையாது. நான் செய்யக்கூடிய பூஜை வேலைகள், அதே போல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் ஏற்றக்கூடிய விளக்கு, அந்த மாதிரி வீடியோஸ் கொடுக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து எனக்கு கொஞ்சம் ரீச் ஆகுது. ஸோ அதனால் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தையே நம்ம வீடியோஸாக கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் இதில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் கேட்கும்போது சில விஷயத்தை நானுமே வந்து ஆர்வத்தோடு அதை தேடி படித்து உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக நானும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்மளோட சேனல் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது போல் என்னை போல் நிறைய பேர் இப்போ நியூவாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்க இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காகவும் நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்றத மனசில் வச்சுட்டு நிறைய விஷயங்களை யோசித்து பண்ணுங்கள். நம்மளால் முடியும் அப்படின்றத வந்து எப்போவுமே நம்பாமல் விட்டுறாதீங்க. தொடங்கிட்டோம் அப்படின்னா கஷ்டமோ நஷ்டமோ கடைசி வரைக்கும் போராடி எப்படியாவது நம்ம ஒரு இடத்த அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடவே நம்ம ஓடணும். இது வந்து சேனலுக்காக மட்டும் இல்லை, வேறு ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அவங்களுக்குமே வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம், கண்டிப்பாக நம்மளால் முடியும்னு சொல்லி தைரியமாக தொடங்குங்க, தைரியமாக செஞ்சுட்டே இருங்க. நிச்சயமாக அதுக்கான பலனை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நாள் கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல தான். என்றைக்குமே நம்ம படக்கூடிய கஷ்டத்துக்காக ஒரு நாள் வந்து நம்ம நினச்ச இடத்த வந்து நிச்சயமாக அடைவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு செய்யுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கோலெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு எப்பவும் போல் நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், 3 மணிக்கு எழுந்திரிச்சி நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு 3:30 மணிக்கு வெளியில் வந்தால் உடனே வந்து வெளியில் கேட் வந்து திறந்து நான் நிலைவ தெளிக்க மாட்டேன். அந்த டைம் கொஞ்சம் பயமாக இருக்கும் அப்படின்றதுனால என்ன பண்ணுவேன்னா, எல்லாம் உள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சுட்டு தான் நான் வெளியில் கோலம் போட ஆரம்பிப்பேன். அது போல் தான் இன்றைக்குமே வந்து உள்ளே A to Z எல்லா வேலையும் முடித்து வச்சுட்டு வெளியில் போயிட்டு தெரு தெளித்து அங்கேயே ஒரு அழகாக கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து கொஞ்சம் தூறல் வர மாதிரியே இருந்துச்சு. சரி, நம்ம கஷ்டப்பட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மழை வந்து கலைச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, கழுவி தள்ளி பெருக்கிறது தான் நமக்கு கணக்கு. அதனால் என்ன பண்ணேன்னா பெருக்கிட்டு கழுவி தள்ளி விட்டுட்டு வந்துட்டேன். சரி, மழை வந்துச்சுனாலும் பார்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 6 மணிக்கு மேலே கூட நம்ம கோலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கோலம் போடாமல் வெறும் வாசல் தெளித்து மட்டும் விட்டுட்டு வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே பார்த்திங்கன்னா நம்மள ஒரு 5:10 5:05க்குள்ளவே பார்த்திங்கன்னா நான் வந்து நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த தீபத்தை ஏற்றிட்டேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து 5 தான் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தட்டில் 5 வச்சு ஏற்றுறவங்களும் இருக்காங்க. நான் வந்து இப்போது மொத்தமாக கணக்கு பண்ணி 5க்கு மேலே தான் நான் ஏற்றிருக்கேன். உங்களுக்கே வீடியோஸில் தெரியும், 2 மாட விளக்கு, அதே போல் நிலைவாசல் விளக்கு 2, அதே போல் உள்ள 2 விளக்கு 6, துளசி மாடத்துக்கிட்ட, அதே போல் கோலத்துக்கு நடுவில் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கில்லாததான் நான் தீபத்தை ஏற்றுவேன். ஒரு தீபத்துக்கு மேலே எத்தனை தீபம் வேணாலும் ஏற்றி நம்ம வழிபடலாம். 5 தீபம் ஏற்றி வழிபடணும்னு நினைக்கிறவங்களும் ஒரு தட்டில் வந்து அழகாக 5 தீபங்களை வச்சு வழிபாடு செய்யலாம். அதையும் நான் ஒரு நாள் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது போல் தான் வந்து என்னுடைய பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லாக போனது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நீங்கள் என்னோடய பேக்ரவுண்ட்லேயே நிறைய விஷயம் சவுண்டெல்லாம் கேட்பீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அந்த சத்தத்தோட ரொம்ப மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இந்த தீபத்தை ஏற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். எழுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து எழுந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு சுறுசுறுப்பு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இது போல தான் என்னுடைய பிரம்ம முகூர்த்த நேர தீபத்தை பூஜையை வந்து நான் நல்லபடியாக முடிச்சிருந்தேன். 4வது நாளையும் வெற்றிகரமாக செஞ்சாச்சு. அடுத்து 5வது நாள் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் அடுத்து நான் பார்க்குறேன். கண்டிப்பாக என்னோட இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்னோட இந்த பதிவில் நான் சொல்லியிருந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.